மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி முருகன் கோவில் முன்பு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அதிமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் எம்ஜிஆரின் அரசியல் பற்றி வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் வெற்றி பெறுவது குறித்து தொண்டர்களுக்கு சூளுரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து ஆளும் திமுக அரசு கடன் வாங்குவதில் முதலிடமாகவும் சட்ட ஒழுங்கில் திமுக முதலிடமாகவும் எப்போதெல்லாம் ஸ்டாலின் இளைஞரணி செயலாளராக உள்ளாரோ அப்போதெல்லாம் முதல் மாநாடு, இப்போது அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினுக்கு முதல் மாநாடு என குடும்பத்தை வளர்ப்பதற்காக அரசியல் செய்து வருவதாக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார்.
சட்டம் ஒழுங்கு சீரழிவிலே திமுக அரசு தமிழகத்தை முதலிடத்திலே வைத்திருக்கிறது. வறுமையை ஒழித்துட்டீங்களா? இப்ப உதயநிதி ஸ்டாலினுக்கு இளைஞரணி மாநாடு நாங்க பார்க்கிற வரலாறு தெரிஞ்ச மூத்தவங்களுக்கு தெரியும்.